C P S ஒழிப்பு இயக்கம் சார்பில் கோட்டை நோக்கி பேரணி. C P S ஒழிப்பு இயக்கம் சார்பில் சென்னை எழும்பூர் எல்ஜி கார்டனில் இருந்து கோட்டை நோக்கி பேரணி நடைபெற்றது.
C P S ஒழிப்பு இயக்கம், C P S ஒழிப்பு இயக்கம், சார்பாக சார்பாக நடைபெறும் போராட்டம், கோட்டை நோக்கிய போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். C P S திட்டத்தை, மோசடி திட்டத்தை, நாசகார திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, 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 நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்று, நிறைவேற்று. மாண்புமிகு முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு, என்னாச்சு?
நடைபெற்ற இந்த கோட்டை நோக்கி பேரணியை அரசு ஊழியர் சங்கத்தின் மேனாள் தலைவர் ஆர். தமிழ்செல்வி தொடங்கி வைத்தார்.
கொள்கை பேரணி துவங்கட்டும், கோட்டை தகரட்டும், நம்முடைய போராட்டம் வெற்றி அடையட்டும். புறப்படுவீர் தோழர்களே.
வெல்லட்டும், வெல்லட்டும், கோட்டை நோக்கி பேரணி, அரசு ஊழியர் ஆசிரியர்களின் ஒன்றுபட்ட பேரணி, வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தல் கால வாக்குறுதி, புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்வோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, மறந்து போச்சா, மறந்து போச்சா? தேர்தல் கால வாக்குறுதி மறந்து போச்சா, மறந்து போச்சா?
வருகிறது பார், வருகிறது பார், அரசு ஊழியர் ஆசிரியர்களின் படை திரண்டு வருகிறது பார். ரத்து செய்யும் வரையிலும் விடமாட்டோம், விடமாட்டோம். ரத்து செய், ரத்து செய். புதிய பென்ஷன் திட்டத்தை கோரி பேரணி என்று கோரி பேரணி, மாநிலம் முழுவதும் பேரணி, மாநிலம் முழுவதும் பேரணி. அரசு ஊழியர் ஆசிரியர்களின் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்யும் பேரணி வெல்லட்டும், வெல்லட்டும். விடமாட்டோம், விடமாட்டோம். புதிய பென்ஷன் திட்டத்தை, புதிய பென்ஷன் திட்டத்தை.
எழும்பூர் எல்ஜி கார்டனில் இருந்து கோட்டை நோக்கி புறப்பட்ட பேரணி ராஜரத்னம் ஸ்டேடியம் சென்று அடைந்தது.
ஆட்சிக்கு வந்தால், ஆட்சிக்கு வந்தால் C P S திட்டத்தை ரத்து செய்வோம், ரத்து செய்வோம் என்று சொன்ன முதல்வரே, மாண்புமிகு முதல்வரே, என்னாச்சு, என்னாச்சு?
மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் மு. செல்வகுமார் தலைமையில் கோட்டை நோக்கி பேரணி நடைபெற்றது. டிஎன்ஜிஇஏ மற்றும் டிஎன்ஆர்டிஓஏ மாநில தலைவர் எஸ். ரமேஷ் துவக்க உரையாற்றினார். மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள் பி. ஃபெடரிக் எங்கெல்ஸ், சு. ஜெய ராஜராஜேஸ்வரன், மாநில நிதி காப்பாளர் சி. ஜான் லியோ சகாயராஜ், பழைய ஓய்வூதிய மீட்பு தேசிய இயக்கத்தின் அகில இந்திய பொதுச் செயலாளர் ஜி. சித்த பிரஜன்யா, அனைத்து கர்நாடக புதிய ஓய்வூதிய திட்ட ஒழிப்பு சங்கங்கள் மாநில தலைவர் நாகண்ணா கவுடா, கேரள மாநிலம் என் பி எஸ் ஊழியர் கூட்டமைப்பு மாநில பொருளாளர் ஷாஹித் ரஃபீக் ஆகியோர் கோரிக்கை விளக்க உரையாற்றினர். மேலும் நில அளவைத்துறை அலுவலர் சங்கத்தின் மாநில தலைவர் வை. மகேந்திரகுமார் மற்றும் தோழமை சங்கங்களை சார்ந்த நிர்வாகிகள், சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கோட்டை நோக்கி பேரணியில் கலந்து கொண்டனர். மாநில நிதி காப்பாளர் ஜான் லியோ சகாயராஜ் நமது Athirvu Alai TV செய்தியாளருக்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
தமிழக அரசால் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணிலிருந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்ற பெயரில் ஒரு மோசடியான ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஏறக்குறைய ஒன்பது லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இந்த திட்டத்தினால் மிகுந்த பாதிப்பு அடைந்துள்ளனர். நாற்பத்தி எட்டாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் பணியின் போது இறந்தும் ஓய்வு பெற்றும் ஒரு ரூபாய் கூட ஓய்வூதியமின்றி அல்லல் உறுகின்றனர்.
எனவே CPS ஒழிப்பு இயக்கம் இந்த CPS திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரத்து செய்வோம் என்று சொன்ன தமிழக அரசை வலியுறுத்தி ஒற்றை கோரிக்கைக்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறது. இன்று சென்னை கோட்டை நோக்கி பேரணியை வெற்றிகரமாக நடத்தியுள்ளோம். இதற்கு மேலும் அரசானது உடனடியாக சிபிஎஸ்ஐ ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்தவில்லை என்றால் இந்த ஒற்றை கோரிக்கைக்காக உயிர் தந்தேனும் ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்துவோம் என்று இந்த CPS ஒழிப்பு இயக்கம் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறது. அரசிற்கு நாங்கள் இறுதி எச்சரிக்கை விடுகிறோம். உடனடியாக இந்த சிபிஎஸ்ஐ ஒளி ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதியத்தை உடனே வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். CPS ஒழிப்பு இயக்கம், ஜான் லியோ சகாயராஜ், மாநில நிதி காப்பாளர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.